நான் வந்து இப்போ வந்து இதோட ஹைட்டு, ஸோ பே பேக் ஹைட் சொல்லுவாங்க இல்லையா, பின்பக்கம் உயரம், அந்த உயரத்தை நான் குறித்து வச்சுருக்கேன். ஸோ அது கரெக்டானதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சின்ன ட்ரிக் எப்படின்னா, ஜஸ்ட் இந்த கொடுத்தீங்கன்னா ஷோல்டர் ஷோல்டர் பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ஒன்றா வச்சு இதை நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டரை இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டரும் பேக் சைடு வச்சு பட்டியவும் பட்டி எடுங்க. இப்படி வச்சு இப்படி ஒரு மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங்கை இந்த ஷோல்டர் பாயிண்ட் இருக்கா, இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு தையலுக்கான நம்ம விடுவோம் இல்லையா, அந்த தையலுக்காக அந்த தையல் பாயிண்ட் ஷோல்டர் பாயிண்ட் எங்கே இருக்குது, ஸோ இங்கே இருக்கா இந்த தையல் பாயிண்ட் ஷோல்டரை அந்த தையல் அளவை இங்கே வச்சுட்டு இப்படியே மார்க் பண்ணி இப்படியே வரீங்க. அந்த நான் போட்டு அந்த ரவுண்ட்லேயும் நம்ம கொடுத்த வளைவு கரெக்டாக அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக இருந்தது. நிறைய பேர் நம்ம கழுத்து லூஸ் விழுது அப்படின்றவங்க, ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கழுத்து லூஸே வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்பயும் போல் நீங்கள் அந்த ஒரு வளைவு போடுறது போடுவீங்க, அது நார்மல் தான். ஆனால் இது கரெக்டாக பாருங்க, நான் நான் இப்போ செக் பண்ணி மறுபடியும் கூட காட்டுறேன். ஸோ பண்ண மார்க்கிங் கரெக்டாக அப்படின்றத இப்போ நீங்கள் ஹைட்டு இப்போ பத்து இருக்கும், அந்த இதுக்கு வந்து பத்தரை இருக்குது. இதே சில பேர் எட்டு ஒம்போதுன்னு தெரியாமல் எடுத்துருவாங்க. அது சில நேரத்தில் அவங்க மிஸ்டேக் வரும். அந்த மிஸ்டேக் சரி பண்ணுறது அந்த இது அந்த ஷோல்டர் பாயிண்டில் வச்சு ஷோல்டர் பாயிண்ட், ஸோ இந்த ஷோல்டர் பாயிண்ட் பார்த்தீங்களா, இந்த பாயிண்டில் வச்சு இதை அப்படியே மார்க் இல்லையா லைட்டாக அந்த வளைவு அப்படியே கொண்டு வரீங்க. இங்கே இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இந்த மார்க்கிங் இங்கே இருக்கா, ஸோ எனக்கு இதோட முடியுது பாருங்க. இந்த பாயிண்ட் கரெக்டாக வந்துச்சுன்னா கரெக்ட். இதுவே கீ இங்கே வந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் கொஞ்சம் இறக்கி போடணும்னு அர்த்தம். இதுவே அங்கிட்டு கொஞ்சம் கம்மி, இந்த கோடு இப்படி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தப்பாக போட்டுறீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அதை வந்து சரி பண்ணி, இப்போ நான் பத்து ரெண்டு இடத்துல ஒம்பது வச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக அதே மிஸ்டேக் காமிச்சிரும். அப்போ இந்த இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் கழுத்து பாயிண்ட் வந்து ஹை கரெக்ட் தப்பாக ரைட்டான்றதை செக் பண்ணிக்கலாம். அந்த பாயிண்ட்லேயே உங்களுக்கு காமிச்சிரும். நம்ம கொடுக்குற அந்த வளைவுலேயும் கரெக்டாக காமிச்சிரும். அரை இன்ச்சுன்னா அரை இன்ச்சுன்னா அரை இன்ச்சு தான் வச்சு தான் வளைவு போடுவேன். இது பர்ஃபெக்டாக வரும். You you neck வா ரவுண்ட் நெக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு ரவுண்ட் நெக்கு ஷேப்பாக அழகாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம ஹைட்டு பின்பக்கம் உயரம் சரியான அளவு நம்ம எடுத்துக்கோன்றக்கா செக் பண்ண சின்ன டிப் தான். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.